Hi hello welcome to adengappa haha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய mysore bak தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த mysore bak எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் ஒன்று எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு கப் மாவு வந்து சேர்க்கறதுனால எனக்கு கரெக்டாக இருக்கும் அந்த கப்பு. இதில் வந்துட்டு நான் வந்து நெய் தடவி அப்படியே வச்சுக்க போகிறேன். நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஊற்றும் போது நமக்கு ஈஸியாக இருக்குங்க. முன்கூட்டியே இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு கப் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப்பு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அதே கப்பால் அதே அளவு தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். இப்போ வந்து இதில் இருக்கிற பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். நமக்கு வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். அந்த பக்குவத்தில் நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுந்துருச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து கட்டி இல்லாமல் நல்லா ஈவனாக மாவு வந்து நல்லா நைஸாக கிடைக்குங்க. இப்போ வந்து நீங்கள் ஜல்லி இருந்தால் கூட ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஜூஸ் வடிகட்டியால் ஜலிச்சு எடுத்துக்க போகிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தீத்தி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா மாவு வந்து கீழே விழுந்துடும். நமக்கு கட்டி இல்லாமல் நமக்கு வந்து மாவு கிடைச்சிருங்க. நீங்கள் இதே மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே வந்து கண்டிப்பாக வந்து வறுக்கணும் அண்டு மாவு வந்து சலிக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான இந்த mysore கேக்குக்கு செய்யணுங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் இருக்கணும். நம்ம வந்து நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து மாவை வந்துட்டு நல்லா ஜலிச்சாச்சு. அடுத்து நான் வந்து ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய் வந்து எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா வாசனை இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடலை எண்ணெயில் கூட செய்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த மாதிரி வாசனை வந்து நீங்கள் கடலை எண்ணெயில் வந்து எடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் கடலை எண்ணெயில் வந்து செய்கிறதுனால நமக்கு வந்து ஹெல்த்து ரொம்பவேங்க. நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிருந்தா கடலை எண்ணெய் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்பு எண்ணெயை வந்துட்டு நான் ரெண்டு பங்காக தான் பிரித்து நான் வந்து ஊற்றி நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ ரெண்டாவது வச்சுருக்கிற அந்த எண்ணெயை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். நான் ரெண்டு பாகமாக வந்து ஊற்றி கலந்துக்கிறேங்க. நாம் வந்து இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக ஈவனாக வந்து நம்ம கிண்டி கொடுக்கும் போது சூப்பராக வருங்க, கட்டி தட்டாமல். நாம் இப்போ வந்து எப்படி இந்த பாகு ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கப் வந்து கடலை மாவுக்கு நான் வந்துட்டு ஒன்றேகால் கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒன்றரை கப் கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கப்பு கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து கால் கப்பே வந்து கம்மி பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு முக்கால் கப் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நுரைச்சி வர அளவில் நம்ம வந்துட்டு இப்படி இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ இதோடு சேர்த்துட்டு நாம் நல்லா அதை வந்து கேப் விடாமல் கையெடுக்காமல் நம்ம வந்து கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கிண்டி கொடுக்கறதுனால நமக்கு வந்து கட்டி தட்டாமல் ஈவனாக கரெக்டாக வருங்க. நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ணால் அப்படின்னா கூட திரி திரியாக கட்டி கட்டியாக வந்துடும். அது ரொம்ப முக்கியம். இதை மட்டும் கவனமாக செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே மாவை வந்து எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. நம்ம இப்போ கேப் விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. சிம்மில் வச்சுட்டு கண்டிப்பாக செய்யுங்க. இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா இது சுத்தமாக வீணாக போயிடும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கரெக்டான அந்த ஸ்டேஜு கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், முன்ன இருந்த ம பதத்தை விட இப்போ எப்படி இருக்குன்றது தெரியும். நல்லாவே நுர நுரைய பொங்கி வருது பாருங்கள். இது நமக்கு வந்து இது கரெக்டான ஒரு ஸ்டேஜ். இன்னும் வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறேன். நமக்கு வந்து நல்லாவே நுரைச்சி வந்துடும், நல்லா அந்த திக்னஸ் வந்துடும். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இப்போ நம்ம வந்து ஒரு பாக்ஸில் வந்து நெய்யை தேய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாக்ஸில் இப்போ வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நாம் வந்து ஒன்றரை மணி நேரம் இது வந்து டைம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரம் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இதெல்லாம் கரெக்டாக விட்டுருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் இடையில இடையில கையை வைக்கக்கூடாது. நம்ம வந்து கட் பண்ணும் போது மட்டும்தான் நம்ம வந்துட்டு இதை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கையை லைட்டாக வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து முன்னாடி லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுக்கிட்டு நாம் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து கத்தி வச்சு கட் பண்ண முடியல, எனக்கு உடஞ்சி வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டு டேப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்துட்டு நான் வந்து நூலால் தான் வந்து கட் பண்ண போகிறேன். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வந்து உடையாமல் நல்லா அழகாக வந்து அந்த ஷேப் கிடச்சிரும். சில பேர் கத்தியால் கட் பண்ணும்போது எனக்கு லைட்டாக கிராசஸ் ஆகுது, அந்த உடையுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு கத்தியால் கட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க தாராளமாக. நான் வந்து நூலால் தான் கட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து கிராச்சஸ் ஆகலை, கரெக்டாக யூனாக வந்து எனக்கு வருதுங்க. நீங்களும் கண்டிப்பாக அந்த நூலால் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஷேப் கிடைக்கும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து கட் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு ஒரு பீஸாக நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் பெருசாக கூட கட் பண்ணிக்கோங்க. நான் குட்டி குட்டி பீசஸை தான் நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். அதை நம்ம ஸ்கூலில் படிக்கும் போது நம்ம வந்து ஆயா கடையில் வாங்கி சாப்பிடுவோம். அந்த மாதிரி நான் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதே டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குங்க. வாயில் வச்சு அவங்க அப்படி கரையுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக கிடச்சிருக்கு எனக்கு mysore bak mysore kek. இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க எப்போல்லாம் கேட்குறாங்களோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கிற மாதிரி அப்படியே அதே டேஸ்ட்டில் அப்படியே கிடைச்சிருக்குங்க. செம்மையாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணும்போது ரொம்ப கவனமாக ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் ஈஸி தான். ஆனால் செய்யும் போது இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஈஸியாக வந்து mysore bak வந்து கிடைச்சிரும்.
இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி இந்த பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டுங்க. நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணும்போது மாவோட அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். எண்ணெயும் அதே அளவுக்கு கந்து போட்டுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிண்டும் போது கவனமாக கிண்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே சாஃப்டாக கிடச்சிருக்கு. இதை நீங்கள் வாயில் வச்சோன்னே அந்த அளவுக்கு கரைஞ்சி வருது. இந்த mysore kek உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.